அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து ஹவுஸ் பெயிண்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் எலிவேஷன் கலர் போடுறதை பற்றி ஒரு சின்ன வீடியோ. இதை கலர் போடுறது என்னென்னா, ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணியிருக்கோன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஜேகே ஒயிட் ஒரு கோடு ஃபுல்லாகவே ஒரு கோடு apply பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், ப்ரைமர் ஒரு கோடு, exterior ப்ரைமர். இது பார்த்தீங்கன்னா exterior ப்ரைமர் ஒரு கோடு apply பண்ணிட்டு, கண்டிப்பாக exterior ப்ரைமர் ஒரு கோடு apply பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் கலர் போட ஆரம்பிக்கணும். ஏன்னா டைரெக்டாக அடிச்சிங்கன்னா சீக்கிரமாக வெளுத்துரும். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க. என்னோடய லிங்க் எல்லாம் ஆட் ஆகிடும், அதில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஒரு லேயர் வந்து ஜேகே ஒயிட் அடிச்சுட்டு ப்ரைமர் அடிச்சுட்டு ஃபஸ்ட்டு கோடு கலரு. இது வந்து ஃபஸ்ட்டு கோடு கலர் போட்டிங்கன்னா திரும்ப செகண்ட் கோடு ஒரு கலர் கண்டிப்பாக போடணும். போட்டால் தான் உங்களுக்கு வந்து அது லுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து ஒரே கோட்டில் விட்டிங்கன்னா அது வந்து கவர் ஆகாது, சீக்கிரமாக பேட் ஆகிடும். அதேமாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம அவுட்டரை பொறுத்தளவுக்கு ரொம்ப டார்க்காக பண்ணாதீங்க. கலர் எப்பயுமே ரொம்ப டார்க் பண்ணிங்கன்னா என்ன ஆகுனா சீக்கிரமாக வந்து பேட் ஆகிடும். ரொம்பவும் லைட் இல்லாமல் ரொம்ப டார்க் இல்லாமல் நார்மலாக வச்சு பண்ணிங்கன்னா அது வந்து லைஃப் லாங் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. சீக்கிரமாக அவ்வளோ சீக்கிரம் பேட் ஆகாது. இப்போ நம்ம அடிக்கிற கலர்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப டார்க் கிடையாது, மீடியமான லைட்டு. அதனுடைய இன்னொன்று ரொம்பவும் டார்க் இல்லை, ரொம்ப லைட்டு இல்லை, ஒரு மீடியமான கலர் தான் இது. இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகுனா உங்களுக்கு வந்து பேட் ஆகாது. கலர் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து பேட் ஆகாது. அதுக்காக தான் இந்த கலரு. இதில் வந்து யூஸ் பண்ணுறது எல்லாமே வாட்டர் பேஸ் மட்டும்தான். ஃபுல் அண்ட் ஃபுல்லு இதில் யூஸ் பண்ணுறது எமுல்ஷன், ஃபுல்லாகவே எமுல்ஷன் தான் யூஸ் பண்ணுறோம், வேறு எதுவுமே கிடையாது. அதில் மெயின் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய பேர் என்ன பண்ணுவீங்க, அவுட்ரு அடிக்கும்போது ஃபஸ்ட்டு வந்து ஒயிட்டு போட்டு டைரெக்டாக நிறைய பேர் கலர் அடிப்பீங்க. அந்த மாதிரி கலர் அடிக்கும்போது என்ன ஆகுனா அது சீக்கிரமாக உரிய ஆரம்பிச்சிடும். எப்பயுமே வந்து அவுட்ரு கலர் அடிக்கிறீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு லேயர் வந்து ஒயிட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ப்ரைமர் ஒரு கோடு கண்டிப்பாக exterior ப்ரைமர் ஒரு கோடு apply பண்ணணும். அப்படி exterior ப்ரைமர் ஒரு கோடு apply பண்ணிட்டா தான் உங்களுக்கு வந்து அது சீக்கிரமாக பேட் ஆகாது. அது நீங்கள் ஏன்னா அதேமாதிரி போடும்போது ரெண்டு கோடு டபுள் கோடு ஃபுல்லாகவே போடுங்க. டபுள் கோடு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கம்பெனி கொடுக்குற ரிசல்ட் அப்படியே இருக்கும். அது பார்த்தீங்க. அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம பெயிண்டிங் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting, art, design, house painting, கோயில் பெயிண்டிங்கு, ஸ்ட்ரக்சர் பற்றி நம்ம இந்த வீடியோ மட்டும் தான் போட்டிருப்போம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதை பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஒரு லேயர் போட்டோம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஒரு லேயர். இதை பார்த்தீங்கன்னா டபுள் லேயர் போட்டாச்சு. உங்களுக்கு கலர் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு லுக்காக இருக்குது பாருங்கள். இது வந்து அவ்வளோ சீக்கிரம் பேட் ஆகாது கலர். ஏன்னா நம்ம ரொம்ப டார்க்கில் ரொம்ப லைட் இல்லை, நார்மலாக வச்சு பண்ணியிருக்கிறோம். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுது பாருங்கள். இது டபுள் லேயர் போட்டாச்சு. இந்த அளவுக்கு நீங்கள் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து கம்பெனி கொடுக்குற ரிசல்ட்டு இப்போது எத்தனை வருஷம் தேவையோ அத்தனை வருஷம் ரிசல்ட் வந்து உங்களுக்கு கரெக்டாக கம்பெனி கொடுக்குற கேரண்டி கொடுத்து பண்ணலாம். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இது வந்து ஃப்ரண்ட் எலிவேஷனில் இது வந்து கலர் நம்பர் வேணால் நம்ம அடுத்த வீடியோவில் கூட காமிக்கலாம். இது வந்து நம்ம கலர் அடிக்கிறத பற்றி தான் இந்த வீடியோ போட்டோம். கலர் நம்பர் உங்களுக்கு எந்தெந்த நம்பர் தேவையோ நான் அடுத்தடுத்த வீடியோவில் நான் போட்டிருக்கிறேன். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுது. அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங், ஆர்ட், டிசைன் சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் Janu Arts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.